Hi friends, this is Saravanan. வெஸ்டீஜில் income calculation நமக்கு வந்து எப்படி வந்து கால்குலேட் பண்ணி கொடுக்குறாங்க, அதுக்கான ஃபார்முலானா என்ன, அதை பற்றி கம்ப்ளீட்டாக வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வரை நமக்கு வந்து அந்த பெர்ஃபார்மன்ஸ் போனஸுங்கிறதுக்கான ஒரு போனஸ் கொடுப்பாங்க, அதை பற்றி பார்க்கலாம். Accumulative performance bonus five percentage லெவலில் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வரை நமக்கு நம்ம பண்ணக்கூடிய செல்ஃப் பர்ச்சேஸ்க்கான பெர்ஃபார்மன்ஸ் போனஸுங்கிறது வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பிவி அப்படின்னா பாயிண்ட் வேல்யூ, நம்ம இதில் வந்து பிவி பிவின்னு சொல்லுவோம். அது வந்து பாயிண்ட் வேல்யூ. ஒரு பிவிங்கிறத வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து தேர்ட்டி சாரி தேர்ட்டி ருபீஸ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரை இருக்கும். நெக்ஸ்ட்டு பிவிங்கிறது வந்து பிஸ்னஸ் வேல்யூ. ஓகேங்களா? பிஸ்னஸ் வேல்யூ வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிவிங்கிறது வந்து எயிட்டீன் பிவி அப்படிங்கிறத வந்து எடுத்துப்பாங்க. இதை வச்சு தான் நமக்கு வந்து கால்குலேட் பண்ணி கொடுப்பாங்க. இன்கம் கால்குலேஷனுக்கான ஃபார்முலா வந்து பார்க்கலாம். இப்போ பிவி நம்ம பண்ணக்கூடிய பாயிண்ட் வேல்யூ, நீங்கள் இப்போ வந்து ஒரு நூறு பிவி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுதான் அது. நெக்ஸ்ட்டு லெவல், நீங்கள் வந்து ஃபைவ் பர்சன்டேஜில் இருக்கீங்களா, எயிட்டில் இருக்கீங்களா, டுவெல்லில் இருக்கீங்களா, சிக்ஸ்டீனில் இருக்கீங்களா, இன்ட்டு பிவி. ஸோ இது வந்து கான்ஸ்டண்ட்டாக வந்து பதினெட்டு அப்படிங்கிறதா வரும். ஸோ இதை வந்து மல்டிபிள் பண்ணும் அப்படின்னா நமக்கான அந்த கேஷ் பேக்குன்னு சொல்லுவோம், பெர்ஃபார்மன்ஸ் போனஸுங்கிறது நமக்கு அக்யூரேட்டாக வந்து நமக்கு வந்து கிடைச்சிரும். இப்போ பாருங்கள், points into percentage into eighteen. ஓகேங்களா? இதை வந்து இப்போ நம்ம வந்து அப்ளை பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு ஃபைவ் பர்சன்டேஜில் இருக்கக்கூடியவங்க ஒரு ஹண்ட்ரட் பிவி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு performance bonus கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், hundred P V into five percentage into eighteen. So இதை வந்து கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நைன்ட்டி ருபீஸுங்கிறது வந்து ஹண்ட்ரட் பிவி ஃபைவ் பர்சன்டேஜ் லெவலில் கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு எயிட் பர்சன்டேஜில் லெவலில் இருக்கக்கூடிய லீடர்ஸ் ஒரு ஹண்ட்ரட் பிவி வந்து பண்ணுறாங்க அப்படின்னா சேம் ஃபார்முலா தான், hundred P V into eighteen eight percentage into eighteen நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா நமக்கு வந்து performance bonus மட்டும் கிடைக்கும். அடுத்து ஒரு டுவெல் பர்சன்டேஜ் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஹண்ட்ரட் பிவி பண்ணுறாங்க, நெக்ஸ்ட் லெவல் இன்ட்டு பதினெட்டு. ஓகேங்களா? ஸோ இரநூத்தி பதினாறு ரூபா நமக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் போனஸாக நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய லீடர்ஸ் ஒரு ஹண்ட்ரட் பிவி வந்து பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க சிக்ஸ்டீன் பர்சன்ட் லெவலில் இருக்காங்க, இன்ட்டு கான்ஸ்டன்ட் வேல்யூ பதினெட்டு நம்ம வந்து கொடுத்துக்கிறோம். ஸோ அவங்களுக்கு வந்து இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபா நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ பாருங்கள், அதே ஹண்ட்ரட் பிவி தான் வந்து பண்ணுறோம். அப்போ லெவல் வந்து நம்ம அடுத்தடுத்த லெவல் போகிறப்ப பெர்ஃபார்மன்ஸ் போனஸும் நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதே ஹண்ட்ரட் பிவி தான். ஸோ அப்போ பாருங்கள், ஃபைவ்ல இருக்கிறவங்க எயிட் போகணும், எயிட்டில் இருக்கிறவங்க டுவெல் போகணும், டுவெல் போகிறவங்க சிக்ஸ்டீன் போகணும். இந்த ஃபைவ்ல இருந்து சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் இருக்கிற வர எல்லாருக்குமே வந்து இந்த பெர்ஃபார்மன்ஸ் போனஸுங்கிறது வந்து கொடுப்பாங்க. இது வந்து ஒரு வகையான ஒரு சின்னதாக வந்து ஒரு போனஸ். ஸோ இதை தாண்டி நமக்கு வந்து மற்ற மற்ற பெனிஃபிட்ஸ் எல்லாம் வந்து நிறையா இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பேசிக், இந்த பேசிக் இன்ஃபர்மேஷன் தெரியாமல், இந்த ஒரு ஃபார்முலா தெரியாமல் நம்ம வந்து இருக்கக்கூடாது. ஸோ இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.